பதஞ்சலியும் பவித்ராவும் ஃபுட் கோர்ட்டிற்குள் நுழைய அங்கு இவர்களுக்கு முன்பாக வந்து ஒரு டேபிளில் மூன்று கப்புகளில் காஃபி மற்றும் ஒரு பாக்கெட் பிஸ்கெட் வாங்கி தயாராக வைத்திருந்தான் ரஞ்சன். பவித்ரா அவனை பார்த்து சிரிக்க பதஞ்சலி அவனை பார்த்து முறைக்க ஆரம்பித்தார். அக்கா இங்க வாங்கக்கா, காஃபி சூடாதான் இருக்கு என்ற ரஞ்சனின் தோளில் பட் பட் என்று அடித்த பதஞ்சலி அவனுடைய காதை பிடித்து திருகினான். ஐயோ வலிக்குதுக்கா, எல்லாரும் பாக்குறாங்க, விடுங்கக்கா. அவனுடைய காதை பிடித்து திருகி கொண்டே டேபிளிற்கு அருகில் இருந்த சோஃபாவில் உட்கார்ந்தவள், வலிக்கட்டும், நல்லா வலிக்கட்டும் என்றாள். போராடி அவள் பிடியில் இருந்து விடுபட்டவன் தன் வலிக்கும் காதை தேய்த்து கொண்டே, முதல்ல காஃபியை குடிங்க, சூடாறிட போது என்றான். கோபம் கலந்த புன்னகையுடன் காஃபி குடிக்க ஆரம்பித்த பதஞ்சலி, ஏண்டா கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி தெளிவா தானடா சொல்லிட்டு போனேன், அப்புறம் எப்படிரா டிப்ளாய்மெண்ட்ல எரர் வந்தது என்றார். அட நீங்க வேறக்கா, நீங்க சொன்னதை நான் அப்படியே பண்ணிட்டேன். ஃபைல் பேக்கப் அந்த படுபாவி ஜாய் டெக்ஸஸ் ஆஃபீஸ்ல எடுக்கணும், திடீர்னு கடைசி நிமிஷத்துல பேக்கப் எடுக்க முடியலன்னு சொல்லிட்டான். ஜாய் என்பவன் வெளிநாட்டில் வேலை பார்க்கும் ஒரு கிளைண்ட். அடப்பாவி, அப்ப பழைய டேட்டா எதுவுமே ஒர்க் ஆகாதே. எனக்கும் அதே பயம்தான்க்கா, நீங்களும் பக்கத்துல இல்ல, நாளைக்கு நம்ம டீமால தான் மொத்தம் போச்சுன்னு சொன்னா நான் என்ன பண்றது? அதனால நீங்க ஃபிக்ஸ் பண்ண ப்ரோக்ராம் கூட ப்ரொடக்ஷன் சர்வருக்கு நான் மூவ் பண்ணவே இல்லை. அப்பொழுது பவித்ரா, அப்புறம் எப்படி அவன் நம்ம கோடிங்னால தான் பிரச்சனைன்னு சொன்னான் என்றார். பதஞ்சலி சலிப்பாக, அதுக்கு பேரு தான் பாலிடிக்ஸ், நாம இதை நிரூபிக்க முடியும், ஆனா எந்த கிளைண்ட் அவங்க தப்ப ஒத்துக்குவாங்க சொல்லு என்றவள் பிறகு ரஞ்சனை பார்த்து, சாரிடா, ரொம்ப வேகமா காதை திருகிட்டேனோ, வலிக்குதா என்றாள். அதெல்லாம் ஒன்னும் இல்ல விடுங்கக்கா, ஆனா சாரிக்கா, என்னால தானே உங்க போனஸ் இன்கிரிமெண்ட் எல்லாம் போச்சு, ஒரு வருஷத்துக்கு என் சம்பளத்துல இருந்து நான் காசு கொடுத்துறேன். அதற்கு பவித்ரா சிரித்து கொண்டே, அவ்வளவு நல்லவனாடா நீ என்றார். எல்லாம் நம்ம பது அக்காக்காக தானே, ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க ரெண்டு பேரும், இந்த வருஷம் யாருக்குமே ஹைக் கிடையாது, போனஸும் கிடையாது. அட என்ன பது சொல்றீங்க, என் வீட்டுக்கார அதை நம்பி எங்கேயோ பிளாட் புக் பண்ணிருக்கானே, ஐயையோ பேசியே கொண்டுடுவானே. என்ன பவி நீங்க ஐடில வேலை செஞ்சா வேர்ல்ட் நியூஸ், ஃபினான்ஷியல் நியூஸ் இதெல்லாம் அடிக்கடி படிக்கணும். நாம வேலை செய்யற பேங்க் அப்புறம் மொத்த அமெரிக்கா ஐரோப்பாலையும் ரெசிஷன் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு வாரத்துல நம்ம சிஇஓ உலக பொருளாதாரம் சரியில்லை, அதனால உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது பெரிய விஷயம்னு ஒரு பெரிய இமெயில் அனுப்புவாரு பாருங்க. அப்படியே கொடுத்தாலும் த்ரீ பாயிண்ட் டூ பர்சன்ட் இல்லைன்னா டூ பாயிண்ட் செவன் பர்சன்ட் கொடுப்பாங்க. அதை கேட்ட ரஞ்சன், அதை கொடுக்காமலே இருக்கலாமே என்றவனை பார்த்து பதஞ்சலி சிரித்து கொண்டே, அதுக்கு தான் நானும் அதை வாங்காமலே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் என்றான். அதை கேட்ட ரஞ்சன் டேபிளை தட்டியபடி, சூப்பர் ஆளுக்கா நீங்க, அவனுங்க என்னமோ நமக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்ததா நினைச்சிட்டு இருக்கானுங்க என்று சிரித்தான். பவித்ரா சோகமாக, அப்ப இந்த மூணு மாசத்துக்கு ஒரு தடவை வருமே அந்த போனஸ் இந்த வட்டம் கம்பெனி ரிசல்ட் கூட நல்லா இருக்குன்னு தானே சொன்னாங்க என்றார். உடனே பதஞ்சலி சிரித்து கொண்டே, லாபம் கிடைச்சிருக்குதான், ஆனா நாம எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் வரலன்னு நம்ம சிஇஓ சொன்னாரே, மறந்துட்டியா நீ என்றார். சுத்தம், ஐயோ என் வீட்டுக்காரனை நினைச்சாலே பயமா இருக்கு என்று சிறு குழந்தையை போல சினுங்கினாள் பவித்ரா. அப்பொழுது ரஞ்சன், பதுக்கா எல்லாம் சரி, பொண்ணு பார்க்க வந்தாங்களே என்ன சொன்னாங்க என்றான். பதஞ்சலி லேசாக புன்னகைத்து கொண்டு முகத்தை திருப்ப அவளுடைய மூக்குத்தி அங்கிருந்து சக்தி வாய்ந்த விளக்குகளின் ஒளிப்பட்டு மினுமினுத்தது. அதை பார்த்த பவித்ரா, இவ எடுப்பான மூக்கும் அதுல மின்னுற மூக்குத்தி அழகுக்கே மாப்பிள்ளை வீட்டுல சரின்னு சொல்லியிருப்பாங்க என்றார். நைன்டி நைன் பர்சன்ட் ஓகே சொல்ல மாட்டாங்க. என்னப்பா சொல்றீங்க? ஆமா பவி. ஏன் பது, இதுக்கு பேசாம லவ் மேரேஜே பண்ணிக்கலாம்ல? முன்னாடி இருந்த லீட் கூட உங்க பின்னாடி நாயா பேய அலைஞ்சானே. பதஞ்சலி மெதுவாக எழுந்து கைஸ் let's go என்றபடி அவள் முன்பு டேபிளில் இருந்த மற்ற காஃபி கப்புகளையும் எடுத்துக்கொண்டு சென்றாள். மூன்று பேரும் அவர்கள் வேலை செய்யும் பில்டிங்கிற்குள் நுழைந்த போது பதஞ்சலிக்கு அப்ஜித்திடமிருந்து அழைப்பு வந்தது. அவர் கேபினை நோக்கி பதஞ்சலி சென்றுவிட பவித்ராவும் ரஞ்சனும் பேசிக்கொண்டே வந்தார்கள். என்ன பவிக்கா இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்ல? ச்ச பாவம் இவங்க ஒருத்தரை இப்படியா கட்டம் கட்டுவாங்க? இவ எப்படியும் ஓடிதான் போயிடுவா, இவ கேரக்டர் சரியில்லைன்னு இவளோட அக்கா புருஷன் ஊரெல்லாம் சொல்லிட்டு திரியிறாரு. இப்ப இவ லவ் மேரேஜ் பண்ணா அந்த ஆள் சொன்னது உண்மைன்னு ஆயிடும்னு பயப்படுறா. இவளால இவ குடும்பத்துக்கு எந்த கெட்ட பேரும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறா. அதே நேரம் பதஞ்சலி அப்ஜித்தின் அறைக்குள் நுழைய அவரோ, வாங்க மேடம், ரொம்ப புத்திசாலித்தனமா ரஞ்சனை காப்பாத்திட்டீங்கன்னு நினைப்பா என்றார். அப்ஜித், இதுல ரஞ்சனோட மிஸ்டேக் எதுவுமே இல்லை. நீங்க வேணா டெப்ளாய்மெண்ட் லாக்ஸ் செக் பண்ணி பாருங்க, தப்பு யாரோடதுன்னு தெரியும். புரியுது பது, ஆனா எப்படி முன்னாடியே இந்த வருஷம் ஹைக் போனஸ் இருக்காதுன்னு கெஸ் பண்ணி அதெல்லாம் வேண்டான்னு சொன்னீங்க? உடனே பதஞ்சலி கிண்டலாக, அப்ஜித் பாஸ், நம்மளை விட பில்லிங் கம்மியா வாங்கிட்டு வேற யாராவது இந்த வேலையை செய்யறேன்னு சொன்னா அவங்க கிட்ட யோசிக்காம ப்ராஜெக்டை கொடுக்கறவங்க தானே இவங்க. அதுவும் இல்லாம லாபம் குறையுதுனால நம்ம சம்பளத்துல கைய வைக்கிறவங்க தானே நம்ம முதலாளிங்க என்றார். அப்ஜித் அதற்கு, அந்த தைரியத்துலதான் உனக்கும் சேர்த்து ஹைக் போனஸ் வேணான்னு சொன்னியா என்றார். பதஞ்சலி மென்மையாக புன்னகைத்து கொண்டே I shall leave now என்றபடி அங்கிருந்து வெளியேறினார். உண்மையில் பொருளாதார மந்தநிலை இல்லை என்றாலும் அவளுடைய சகாக்களை காப்பாற்ற அவள் இந்த முடிவை தான் எடுத்திருப்பாள் என்று அவருக்கு நிச்சயமாக தெரியும் என்பதால் அவள் போவதையே புன்னகைத்தபடி பார்த்து கொண்டிருந்தார் அப்ஜித்.
காலை ஏழு மணிக்கு மதுரை சுந்தரம் பார்க்கில் நடைப்பயிற்சியை முடித்துக்கொண்டு எதிரும் புதிருமாக நின்று சில உடற்பயிற்சிகளை செய்து கொண்டிருந்தார்கள் நடராஜனும் பெருமாளும். சில நிமிடங்களுக்கு பின் அங்கிருந்த சிமெண்ட் பெஞ்சில் உட்கார்ந்தவர்கள் நடராஜனுக்கு அளவுக்கு அதிகமாக வியர்த்திருந்தது. அட, என்னப்பா இப்படி வேக்குது உனக்கு? நீ வர்றதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் வாக்கிங் ஆரம்பிச்சிட்டேன்ல. ஒரு வாட்டர் பாட்டிலை எடுத்து அதிலிருந்த தண்ணீரை குடித்த பெருமாள் நடராஜனை பார்த்து, சீரக தண்ணி தான், நீயும் கொஞ்சம் குடிக்கிறியா என்றார். இருக்கட்டும்பா. அப்புறம் நீ Pratilipiல எழுதுற கதைய தனம் கிட்ட காட்டின, நல்லா இருந்துச்சுன்னு சொன்னா. நேத்து ரொம்ப நேரம் என் போன்ல தான் உன்னோட கதையெல்லாம் படிச்சுட்டு இருந்தா. நான் எழுதுனேன்னு சொன்னியா அவங்க கிட்ட? உன் பேரை சொல்லியிருந்தா ஒரு லைன் கூட வாசிச்சிருக்க மாட்டா. வாட்ஸ்அப்ல யாரோ ஃபார்வர்ட் பண்ணாங்கன்னு சொன்னேன். நடராஜன் கலகலவென சிரித்தார். பிறகு இருவரும் சுந்தரம் பார்க்கை விட்டு வெளியே வந்து அங்கிருந்த தள்ளுவண்டிக்காரரிடம் ஆளுக்கு ஒரு சிறிய கப்பில் வாழைத்தண்டு சூப் வாங்கி கொண்டனர். சரிப்பா, நீ எழுதுற கதைக்கு வருமானம் ஏதாவது வருதா? ஓ, நான் எழுத ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுதுப்பா. அப்பப்ப ஐநூறு ஆயிரம்னு வரும். அட, அவ்வளவுதானா? நான் என்னோட சொந்த அனுபவங்கள், உணர்வுகள், கற்பனைகள் யாருக்கும் உறுத்தாத மாதிரி எழுதணும்னு ஆசைப்படுறேன். ரொம்ப பர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாதுல்ல. ஆனா உனக்கு அப்படி ஒன்றும் அந்த ஆப்ல ஃபாலோயர்ஸ் இல்லையே, ஏதோ ஐநூறு பேர் தான் இருக்காங்க. அதுவே அதிகம்பா. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட கதைகள் எல்லாம் ஊர் பேர் முகம் தெரியாத நண்பர்கள் கிட்டையும் சகோதரிகள் கிட்டையும் அரட்டை அடிக்கிற மாதிரி தான். என் பொண்ணும் அப்பப்ப என்னோட கதைகளை படிப்பா. அப்பொழுது பெருமாள், சரிப்பா, அதுல நிறைய ரைட்டர்ஸ் நல்லா எழுதியிருக்காங்க. ஒரு சிலர் எயிட்டீன் பிளஸ் அப்படின்னு வெளிப்படையா கதைய போஸ்ட் பண்றாங்க. இது அந்த ஆப்போட வளர்ச்சிய பாதிக்காதா என்றார். இல்ல பெருமாள், தவறான கதைகளை பத்தி நீ அவங்க கிட்ட புகார் தெரிவிக்கலாம். அதுக்கும் அந்த ஆப்ல வசதி இருக்கு. ஆனா நம்ம குற்றச்சாட்டு உண்மையா இருந்தா மட்டும்தான் அவங்க சரியான நடவடிக்கை எடுப்பாங்க. எழுதுறவங்களுக்கு கொடுக்கிற நியாயமான சுதந்திரத்தை வாசிக்கிறவங்களுக்கும் கொடுக்கறாங்க. மேலும் நடராஜன் தொடர்ந்து, கதைன்னா என்னப்பா, கொஞ்சமாவது படிக்கிறவங்களோட சுய சிந்தனைய தட்டி எழுப்பணும். நமக்கு தெரிஞ்ச நல்லது கெட்டதை அவங்களுக்கும் புரிய வைக்க முயற்சி பண்ணணும். எழுதுற கதையில ஒரு அஞ்சு சதவீதமாவது சமூக பொறுப்பு இருக்கணும். நாம் எழுதுற கதையை வாசிக்கிறவங்க தைரியமா ரசிச்சு வாசிக்கணும். முதுகுக்கு பின்னாடி இருந்து யாராவது பார்த்தா மானம் போயிடுமேன்னு பயம் இல்லாம வாசிக்கணும் என்றார். அட விடுப்பா, அவன் அவன் இருக்கிற மனநிலைக்கு தகுந்த மாதிரி தானே கதை எழுத முடியும். உன் பொண்ணுங்களோட பிரச்சனை உன் மனசை பாதிக்குது, அதனால நீ இப்படி எழுதுற.
அவன் அவனுக்கு எந்த விஷயம் பிடிக்குமோ, எந்த விஷயத்த ரொம்ப விரும்புவானோ அதை தானே வார்த்தையா வடிக்க முடியும். பெருமாள் எங்கு வருகிறார் என்பதை புரிந்து கொண்ட நடராஜன், சரிப்பா நாம கிளம்பலாமா என்றார். நடராஜனிடம் விடை பெற்று கொண்டு வீட்டிற்கு தேவையான காய்கறிகளை வாங்கி கொண்டு கே கே நகர் மருது பாண்டியர் தெருவில் இருக்கும் தன் வீட்டிற்குள் நுழைந்தார் பெருமாள். அவர் உள்ளே நுழைந்ததும் யாரிடமோ பேசிக்கொண்டிருந்த தனலட்சுமி சட்டென்று போனை வைத்துவிட்டு ஒரு மாதிரி சமாளித்தபடி, உங்களுக்கு காஃபி தரட்டுமா என்றார். அவர் சரி என்று தலையாட்டியபடி வாசல் போர்டிகோவில் இருந்த சேரில் உட்கார்ந்து கொண்டு பேப்பர் படிக்க ஆரம்பித்தார். சில நிமிடங்களில் அவர் முன்பு காஃபி டம்ளரை நீட்டிய தனலட்சுமி, ஏங்க அந்த நடராஜன் கூட சேராதீங்க, அவரை பத்தி நான் கேள்விப்படுறது எதுவுமே சரியா இல்லைங்க என்றார். இந்த விஷயத்திற்கு ஏதோ ஒரு வகையில் முற்றுப்புள்ளி வைக்க நினைத்த பெருமாள், எவன் உன்கிட்ட என்ன சொன்னான் என்றார். எதுக்கு இப்ப இப்படி மரியாதை இல்லாம பேசுறீங்க? அப்புறம் உனக்கு பழக்கம் இல்லாத நபரை பத்தி உன்கிட்ட போன்ல குறை சொல்றவன நல்லவன்னு சொல்ல சொல்றியா? தேவையில்லாத பேச்சு எதுக்கு? தேவையில்லாம பேசுறது நீதாம்மா. இந்த இடம் வேண்டான்னு முடிவு பண்ணியாச்சு. அப்புறம் அவங்கள பத்தி உனக்கு என்ன கவலை? ஆனா நீங்க இன்னும் ஒட்டிக்கிட்டு தானே இருக்கீங்க. சரி வா, வந்திங்க உட்காரு. உன் ஃப்ரெண்ட்ஸ் சொந்தக்காரங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சொந்தக்காரங்க எல்லாரோட பேரையும் ஒரு நோட்ல எழுதி ஒரு லிஸ்ட்டை தயார் பண்ணலாம். அவங்கள பத்தி சாதக பாதகங்களை விலாவரியா எழுதி ஆராய்ஞ்சு அப்புறம் அவங்க கூட நீ நட்பையோ உறவையோ தொடரலாமா வேணாமான்னு முடிவு பண்ணலாம். எதுக்கு காலையில வெட்டி பேச்சு? ஒரு பெரிய மனுஷன் ஒரு குடும்பம் சரியில்லைன்னு சொன்னா கேட்க வேண்டியது தானே. ஒரு குடும்பத்தையே கீழ்த்தரமா பேசுறவன் எப்படி பெரிய மனுஷனா இருக்க முடியும் சொல்லுதானோ? பெரிய மனுஷத்தனமா இருக்கிறதுனாலதான் கோவில்ல அவருக்கு அவ்வளவு மரியாதை. சலிப்பாக நியூஸ் பேப்பரை மூடி வைத்துவிட்டு அவர் முன்பிருந்த ஆறி போன காஃபியை ஒரே மூச்சில் குடித்துவிட்டு டம்ளரை அவள் கையில் கொடுத்தவர் அவள் முகத்தை பார்த்து, வேலை வெட்டி இல்லாதவனுங்களும் அயோக்கியனுங்களும் தான் இப்பெல்லாம் நிறைய சாமி கும்பிட கோவிலுக்கு போறானுங்க என்றபடி வீட்டிற்குள் சென்று விட்டார் பெருமாள்.